எனக்கு அன்பானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். ஆண்டவர் இந்த புதிய நாளை நமக்கு கொடுத்திருப்பதின் நோக்கமே இதிலே நாம் மகிழ்ந்து களி கூற வேண்டும் என்பதற்காகவே. இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 57ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். துன்மார்க்கருக்கு சமாதானம் இல்லை என்று என் தேவன் சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, நீதிமான்களின் சந்ததியோடே கர்த்தர் இருக்கிறார். ஆனால் அவர் துன்மார்க்கரோடு இருப்பதில்லை. இஸ்ரவேலுக்கோ மிகுந்த சமாதானத்தை ஆண்டவர் கட்டளையிடுகிறார். ஆனால் துன்மார்க்கருக்கு சமாதானம் இல்லை என்று இந்த காலை வேளையில ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார். உங்கள் வாழ்க்கை பாதை நீதிமானுக்குரிய பாதையாக இருக்கட்டும். சமாதானத்தோடு காணப்படுகிறீர்களா? உங்கள் குடும்பத்தில், உங்கள் வாழ்க்கையில், உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஆண்டவருடைய சமாதானம் காணப்படுகிறதா? இல்லை என்றால் இன்று உங்களை ஆராய்ந்து பாருங்கள். ஏதாவது ஒரு விதத்தில் உங்கள் நீதியிலே தவறி போயிருக்கிறீர்களா? வார்த்தைக்கு மாறாக, தேவனுடைய வழிகளுக்கு மாறாக நடந்து கொண்டிருக்கிறீர்களா? ஏதோ தேவன் விரும்பாத துன்மார்க்க கிரியைகள் உங்களுக்குள்ளே காணப்படுகிறதா? அங்கேதான் சமாதான குறைச்சல் உண்டாகிறது. துன்மார்க்கருக்கு சமாதானம் இல்லை என்று என் தேவன் சொல்லுகிறார். ஆனால் நீங்கள் நீதிமான்களாக வாழும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், என் ஜனம் சமாதான தாபரங்களிலும் அமைதியாய் தங்கும் இடங்களிலும் குடியிருக்குமாம். ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கிற விலையேற பெற்ற ஆசீர்வாதம் இந்த சமாதானம்தான். கடின பாதையிலும் கூட ஆண்டவருடைய பிள்ளைகள் அமைதலோடு நடக்க கற்றுக்கொள்ளுவார்கள். அழுகையின் பள்ளத்தாக்கை கூட அவர்கள் நீரூற்றாய் மாற்றிக்கொள்ளுவார்கள். ஏன் தெரியுமா? அவர்களோட ஆண்டவர் இருக்கிறார். நமது ஆண்டவருக்கு ஒரு பெயர் உண்டு, அவர் சமாதான பிரபுவாம், சமாதானத்தின் தேவன் அவர். கட்டாயம் உங்கள் வாழ்க்கையில ஆண்டவர் அந்த சமாதானத்தை கொண்டு வர போதுமானவராய் இருக்கிறார். என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு வைத்து போகிறேன் என்று சொன்னவர் அல்லவா? கட்டாயம் அவருடைய சமாதானம் அவருடைய பிள்ளைகளுக்கு நிச்சயம் கிடைக்கும். அதே வேளையிலே துன்மார்க்கனுக்கு சமாதானம் இல்லை என்று ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார். சில துன்மார்க்கருடைய வாழ்க்கையை நீங்கள் பார்க்கும்போது அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களைப் போல இருப்பார்கள். சகலத்திலும் நிறைவை காண்பவர்கள் போல காணப்படுவார்கள். அவர்களுக்கு எல்லா விதமான வசதிகளும் இருக்கும். அவர்களுக்கு பதவியும் உயர்வும் உண்டு. அவர்கள் எல்லாரிலும் மேன்மையானவர்களாக மற்றவர்களாலே பார்க்கப்படுவார்கள். ஆனால் அவர்களை நெருக்கமாக நீங்கள் ஆராய்ந்து பார்த்தால் அவர்கள் சொல்லுவார்கள், எங்களுக்கு சமாதானமே இல்லை, எல்லாம் இருக்கிறது, ஒன்றையும் அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலை எங்களுக்கு இல்லை என்று புலம்புவார்கள். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, துன்மார்க்கருக்கு ஒரு நாளும் சமாதானம் இல்லை. ஆனால் அதே வேளையிலே தேவ பிள்ளைகளாகிய நீதிமான்களாகிய உங்களுக்கு ஆண்டவர் மிகுந்த சமாதானத்தை கட்டளையிடுகிறார். இஸ்ரவேலுக்கோ மிகுந்த சமாதானம். நிச்சயமாய் அந்த சமாதானத்தை நீங்கள் அனுபவிக்கும்படி உங்கள் நீதியுள்ள வாழ்க்கையை காத்துக்கொள்ளுங்கள். கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார், தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பாராம். அமைதியான, ஆசீர்வாதமான, சமாதானமான வாழ்க்கை வேண்டுமா? நீதியின் வழிகளை காத்துக்கொள்ளுங்கள். நீதிமானுக்குரிய கிரியைகள் உங்கள் வாழ்க்கையிலும் உங்கள் சந்ததியாருடைய வாழ்க்கையிலும் காணப்படும்படி உங்களை எச்சரிக்கையோடு காத்துக்கொள்ளுங்கள். நிச்சயம் தெய்வீக சமாதானம் உங்களை ஆட்கொள்ளும். இந்த காலை வேளையில உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள். உங்கள் வழிகளில் தவறு இருக்குமானால் இன்று திருத்திக் கொள்ளுங்கள். துன்மார்க்கருக்குத்தான் சமாதானம் இல்லை, நீதிமான்களுக்கோ நீதிமானின் சந்ததிக்கோ நித்திய சமாதானத்தை நதியைப் போல ஆண்டவர் கட்டளையிடுகிறார். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, எங்கள் வாழ்க்கையை நாங்கள் ஆராய்ந்து பார்த்து துன்மார்க்க கிரியைகள் எதுவும் எங்களிடத்தில் காணப்படாதபடிக்கு எச்சரிக்கையோடு உமக்கு பிரியமான வழியிலே நாங்கள் நடக்க எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். துன்மார்க்கருக்கு சமாதானம் இல்லை என்று சொன்ன தேவன் நீதிமானுக்கோ மிகுந்த சமாதானத்தை கட்டளையிடுகிறீர். கர்த்தருடைய ஜனம் அமைதியாய் குடியிருக்கும் என்று சொல்லியிருக்கிறீர். அப்படியே உம்முடைய பிள்ளைகள் சமாதானமாய் இந்த நாளை கடந்து செல்ல உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, நீதிமானாயிருங்கள், நித்திய சமாதானத்தை சுதந்தரித்துக் கொள்ளுவீர்கள். ஆமேன்.